ஆனந்தம்பாள் அப்படின்னு சொல்லப்பட்ட ஒரு ஆனந்தமான இயற்பெயரை கொண்ட sakkarai amma என்று சொல்லி எல்லாராலையுமே அன்பாக அழைக்கப்பட்ட ஸ்ரீ சக்கரை அம்மாவினுடைய ஜீவ ஆலயத்துக்கு தான் நம்ம வந்திருக்கிறோம். இந்த ஆலயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ஏற்கனவே சொன்னது போல திருவான்மியூரில் இருக்கு. இந்த ஆலயத்துக்குள்ள நம்ம உள்ள நுழைஞ்சிட்டோம். இப்போ ஆலயம் இருக்கிற அந்த வளாகத்துக்குள்ள நம்ம நுழைய போறோம். உள்ள இந்த ஆலயம் எப்படியெல்லாம் இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த sakkarai amma அப்படிங்கிற பேருக்கு காரணமே வந்து கொஞ்சமே வந்து ரொம்ப ஒரு டிஃபரெண்ட்டாகவே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னு சொன்னால் அது சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. நம்ம எல்லாம் நினைக்கலாம் ஸ்வீட் மதர், அதனால sakkarai amma அப்படின்னு சொல்லி நம்ம சொல்றோம் அப்படின்னு சொல்லி. ஆனால் நிச்சயமா அது கிடையாது. ஸ்ரீ சக்கரத்தையும் சிவபெருமானையும் அவங்க வணங்கியிருக்கிறாங்க. அதாவது sakkarai amma, ஸ்ரீ சக்கரை அம்மா அப்படிங்கிறது, ஸ்ரீ sakkarai amma அப்படிங்கிறது சாதாரண மக்களுடைய ஒரு பேச்சு வழக்கில் அந்த பேர் மாறினதா சொல்லப்படுகிறது. இப்படி.